Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு உண்டான அமைப்புங்க இது. ஸோ இதுதான் வந்து மாடிப்படி மேலே ஏறி வர்றதற்கு உண்டான இது வந்து சவுத் ஈஸ்ட் அக்னி மூலை. இது வந்து nook and corner of the அக்னி மூலை. அக்னி மூலையில் ஒரு ஜன்னல். அப்படின்னா இது என்னது? கிழக்கு சுவர், இது தெற்கு சுவர். அப்போ இதில் ஒரு ஜன்னல் உயரம் கொஞ்சம் குறைச்சிருவோம், எள்ளு பட நாங்கள் அமைக்கிறோம். ஸோ அப்போ வந்து கிழக்கு சுவத்தில் வந்து சிம்னி வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன், அடுப்பு இங்கே வைக்கிறதுக்கு உண்டான அமை. முப்பத்தி ஓரு இன்ச்சு டேபிள் உயரம் இருக்கணும். ஸோ சிங்க்கு வந்து ஈசான மூலையில் வைக்கிறோம். இந்த இடத்துல எள்ளு டேபிள் வைக்கும்போது ஜன்னல் கொஞ்சம் கிரைண்டரு, மிக்சி, எலக்ட்ரிக்கல் ஓவன் வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் இங்கே வச்சுக்கிறோம்.
குறைச்சிருவோம்.
இது முழு கபோர்டு ஒன்று கொடுத்துருக்குறோம். இது வந்து சவுத் ஈஸ்ட் கார்னருக்கு உண்டானது. இப்போ முன்னே ஹாலுக்கு போவோம். இந்த கிச்சன்ல இருந்து வந்தோம்னாக்கா இது நார்த் ஈஸ்ட் ரூம். இது வந்து ஈசான மூலையில் ஒரு ரூம். ஸோ நார்த் ஈஸ்ட் உள்ளே வந்தோம்னாக்கா பத்துக்கு பதினாறு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணு ரூம் இருக்குது. மூணு ரூம் சைஸ் நான் டென் பை சிக்ஸ்டீன். ஸோ இந்த ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் நாலுக்கு ஏழு. இது வந்து கிழக்கு சுவர், ஈஸ்ட் வால், ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம், எங்கேயும் குத்து விழுகாது. அப்புறம் இது வந்து தெற்கு வால். அப்போ இதில் தான் நாங்கள் வந்து கட்டல் கொடுக்குறோம். ஸோ இந்த இடத்துல கட்டல் வந்துடும், அது டாய்லெட் வந்துடும். பெரியவா இங்கே தூங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, இதுலேருந்து இறங்கி போய் டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு, குளிக்கிறதுக்கு உண்டானது. குட்டியாக இருக்கும், நாலுக்கு ஏழு போதும். இப்போ இது வந்து கட்டில் சொல்லியிருக்கேன், டாய்லெட் சொல்லிட்டேன். அப்புறம் இது வந்து டோர் இங்கே வந்துடும். ஆமாம், கன்னி மூலை வருதே இல்லை. ஆக்சுவலாக கன்னி மூலைக்கு உண்டான பீரோவை நாங்கள் மூலையில் நாங்கள் வந்து பீரோ கொடுத்துட்றோம்.
இப்போ வந்து இந்த இங்கே வச்சிருவோம்.
டுவர்ட்ஸ் அப்போ பீரோ எங்கே பார்த்து இருக்கும்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கும். டென் ஃபீட் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு பீரோ, அனதர் ஒன் பீரோ, ஒரு கேப் ஒரு மூன்றரை மூன்றரைன்னா ஏழு அடி, மிச்சம் மூணு அடி இருக்கும். கரெக்ட் கரெக்டா? அப்போ இந்த இடத்துல ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் வச்சுக்கிறதுக்கு உண்டான பிளான்.
இதில் வந்து
உங்களுக்கு நேச்சுரல் லைட் வரும், ஜன்னல் இருக்கும் வடக்கு பக்கத்தில். இந்த ஜன்னல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜன்னல், இந்த நிலை, படியினுடைய நிலை, ஜன்னல், இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கு பாருங்க. எல்லாமே ஒரே நேர்கோடு. ஒன் செகண்ட் ஹாலுக்கு நம்ம படி வழியை வந்து கிச்சனையும் அந்த ஈசான ரூம் பார்த்தோம் இல்லையா, அப்படியே வர்றோம். ஸோ இதில் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபோர் பை சிக்ஸ் வந்து ஸ்டோர் இருக்குது. வந்து கன்னி மூலை ரூமுக்கு வர்றோம். இது கன்னி மூலை ரூமுக்கு உண்டான டோர் பார்த்தோம்னா நார்த் ஈஸ்டில் இருக்குது. ஸோ இந்த டோர் டுவர்ட்ஸ் ஈஸ்ட் ஃபேஸிங், ஓகேங்களா? வந்து இதில் வந்து உங்களுக்கு நான் கட்டில் நிற்கிற இடத்துல இங்கே வந்துட்டேன். அப்போ தானே நல்லா தூங்குறதுக்கு உண்டான இடம். நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம். இந்த ரூமில் படுத்து நல்லா உறங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபண்டாஸ்டிக்காக தூக்கம் வரும். ஓகேவா?
சந்தோஷம் இருக்கும். தென் பீரோ வைங்க. என்னுடைய ஃபார்முலா படி நான் சொல்லவா, கத்த கத்தையாக பணம் வரும். ஓகேவா? ஓகே, இங்கே பீரோ வைங்க. உங்கள் மிஸ்ஸஸுக்கு ஒரு பீரோ இங்கே கொடுங்க. அண்ட் then இங்கே வந்து ஒரு ஜன்னல் கொடுத்துருக்குறேன், நேச்சுரல் காற்று வரட்டுங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கே ஏசி எல்லாம் மாட்டிக்குவீங்க வைங்க. அப்புறம் ஸோ ப்ளீஸ் டிவியெல்லாம் வந்து ஹால்லே வைங்க. நாங்கள் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்குறோம், இருந்தாலும் வந்து ஒரே இடத்துல டிவி, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு டிவி, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டிவி ஃபார் ஹாலில் வச்சுக்கோங்க. இப்போல்லாம் செல்ஃபோன்லேயே நிறைய அப்படியே இந்த கையெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் இன்னும் ஒரு டென் இயர்ஸ் கழித்து பார்த்தோம்னா இப்படியே ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி இது விரலே குறைஞ்சிருன்ற மாதிரி இருக்குது. ஓகே, சாரி, நான் சும்மா உங்களுக்காக சொல்கிறேன், டிவி வைக்காதீங்கிறதுக்காக. ஓகே, இது ஒரு பெட்ரூமு, பத்துக்கு பதினாறு. ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். நார்த் ஈஸ்ட் ஒரு ரூம் டென் பை சிக்ஸ்டீன் சொன்னேன்னா இல்லையா? அப்புறம் இது பெட்ரூம் டென் பை சிக்ஸ்டீன். இதற்குண்டான லாஃப்ட் எந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? மேற்கு பக்கம் இருக்குது. வெஸ்ட் வாலில் தான் நாங்கள் கொடுப்போம். நான் வந்து பிளான் வந்து இது கன்ஸ்ட்ரக்ஷன் அடியன் தான் பண்ணுறேன். மதுரையில் முத்துப்பட்டின்னு ஒரு பகுதியில் பண்ணுறேங்க. So ground floor first floor சேர்த்து வீட்டுக்குள்ளே மாடிப்படி. ஸோ எல்லாமே எஸ்பிஜே செங்கல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு தகவல் சொல்லும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த பெட்ரூமுக்கு பாருங்கள், வாயு மூல ட்ரெஸ்ஸிங் வித் டாய்லெட். ஓகேவா? ஸோ இந்த பெட்ரூமுக்கு ட்ரெஸ்ஸிங்கு டாய்லெட்டு வாயு மூலம் வந்துடும். இதுக்குண்டான லாஃப்ட்டு நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஓகே, இதுதான் வந்து இந்த பெட்ரூமுக்கு உண்டானது. அப்புறம் ஹால் சைஸ் பார்ப்போம் வாங்க. ஆக்சுவலாக இந்த சைஸ் வந்து பார்த்தோம்னாக்கா பத்துக்கு பதினாறு. இந்த ரூம் சைஸ் வந்து பத்துக்கு பதினாறு. ஸோ இவர் வந்து எங்ககிட்ட வந்து ரொம்ப நாளாக வந்து எங்களுக்கு காங்கிரீட் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ சிறப்பாக செயல்படுறாரு. ஸோ நீங்கள் ஒரு லைக் போடுங்க எங்களுக்காக. வந்து காங்கிரீட் எல்லாம் வந்து ரொம்ப காலமாக நல்ல ஹார்ட் ஒர்க்கர் ஸ்ட்ராங்காக பண்ணுறாரு. ஸோ என்கரேஜிங்காக. So hall ten by sixteen இது. அண்ட் then இது வந்து மேலே வந்து இது வந்து இந்த டோர் வழியாக போனோம்னா இது போர்ட்டிகோ. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து போர்ட்டிகோ வந்துடும். இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு போர்ட்டிகோ சைஸு. ஸோ இது வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மேலே சிட் அவுட்டாக வரும். ஸோ எங்கள் இதில் வந்து கான்ட்ராக்டர் வந்து மிஸ்டர் பாண்டிங், இவர் தான் வந்து எங்களுக்கு வந்து முழு பில்டிங் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ரொம்ப ஆண்டுகளாக எங்களுக்கு வந்து நல்ல ஹெல்ப்பு, ப்ளஸ் வந்து அவரே கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்து பார்த்துக்கிறது. ஸோ இது வந்து முழுக்க அவரே வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாரு. இப்போ ஆக்சுவலாக இது வந்து நார்த் வெஸ்ட் வாயு மூலையில் நான் நிற்கிறேங்க. Nook and corner of the north west. So இது வேலை பில்டிங் வந்து வருங்கிற மாதிரி இவங்க போஸ்ட்டு நம்ம கட்டிட்டோம். கிளைண்ட் சைடு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஓப்பனாக விட்டுருங்க, வேண்டாம். ஸோ இது வாயு மூலை வந்து ஓப்பனாக இருக்கட்டும். கன்னி மூலை ஒரு ரூமு, ஈசானத்தில் ரூமு, அண்ட் then hall, ஒரு கிச்சன். கரண்ட்டு வேணும் இல்லையா? என்னாக்கா ஃபஸ்ட் ஃப்ளோர் கரண்ட்டு வேணும்னு நினச்சோம்னா கிச்சன் இருக்கணும். அதனால் கிச்சன் போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முழுக்க முழுக்க வாஸ்துபடி இருக்கிற ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங். பசுமனை வச்சு நல்லா சிறப்பாக செயல்பட்டுருக்குறோம். முழுக்க வாஸ்துபடி இருக்குது, குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஸோ எம் சாண்ட் வச்சு பயன்படுத்தியிருக்கோம். அக்னி டிஎம்டி கம்பி பயன்படுத்தியிருக்கேன்.
அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து செங்கல் வந்து எஸ்பிஜே செங்கல் எம்சாண்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணின்னு இருக்கேன். அப்புறம் உங்களுக்கு இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மதுரையில் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வாஸ்து புஸ்தகம் அடியேன் வந்து ஒரு நாலு புஸ்தகம் என் கையில் இருக்குது. இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு புஸ்தகம் எழுதியிருக்கேன். நாலு புஸ்தகம் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then vastu plan உங்களுக்கு வேணும், ட்ராயிங்ஸ் எங்களுக்கு வந்து இதே மாதிரி வாஸ்துபடி பிளான் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னாக்கா நீங்கள் எங்கள் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாஸ்து பிளான் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னாலும் புலி பொருத்தத்தோட ஜாதகத்தோட பிளான் செக் பண்ணியும் வாங்கிக்கலாம். தேவைப்பட்ட நீங்கள், நாங்கள் மதுரையில் இருக்கிறோம். மீனாட்சி தான் என்னை வந்து இந்த ஊர்லேயே பிறக்க வச்சு இங்கேயே பக்கத்துலேயே வச்சுருக்கா. அதனால் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் வரலாம், மீனாட்சியை தரிசனம் பண்ணிவிட்டு. அப்புறம் மதுரையில் ரெண்டு படை வீடுகள் இருக்குது. ஒன்று திருப்பரங்குன்று, பழமுதிர்ச்சோலை. ஸோ மூணு கோயிலையும் சிறப்பாக தரிசனம் பண்ணின்னு போகலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் என்னை மீனாட்சி வச்சிருக்கிறார், சொக்கநாதர் பக்கத்தில் இருக்கிறேன். அதனால் தேவைப்படுறவங்க, வரைபடம் தேவைப்படுறவங்க நேரில் வரலாம். ஒரு தடவை வரும்போது கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அவரை எங்கள் டீம் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வேறு ஏதாவது நான் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.